குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அஷ்டமி திதி இரவு பனிரெண்டு நாற்பத்தி மூணு வரை, பின் நவமி திதி. பூர நட்சத்திரம் காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை, பின் உத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். ராகு காலம் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. வார சூளை மேற்கு. பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பதரை மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் புதன் சுக்கிரன், சிம்மல் சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. துடிப்பு மிக்க மேஷராசி அன்பர்களே, இன்றைக்கி எதையுமே துடிப்போடு செய்யணும்னு நினைப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி சந்தர்ப்பங்களும் அமையும். சில பேருக்கு வாகனங்கள் புதுசாக வாங்கிறதுக்கான லைசன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தால் வாகனம் ஓட்டுறதுக்கு லைசன்ஸ் வாங்க முடியாதவர்களுக்கு இன்றைக்கி அதுக்கான கால நேரங்கள் கைகூடி வரும். அது பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சரி. அதேமாதிரி வாகனங்களை மாற்ற வாய்ப்பு இருக்கும். குழந்தைகளுக்கு விலையுயர்ந்த பொருள் வாங்கி கொடுத்து பரிசு கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க. குழந்தை கேட்டிருக்கோம், ஒரு ரெண்டாயிரம் ரூபா ஆகும், அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பீங்க. அந்த பொம்மையை என்றைக்கு வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய தினமாக இது அமையும். பெண்களுக்கு பிரிவுகள் மாறும். யாராவது உறவினர்களை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க. அக்கா தங்க பிரிஞ்சிருப்பா, அண்ணன் தங்கா பிரிஞ்சிருப்பா, ஏன் சில பெண்கள் வந்து அப்பா அம்மாவையே பிரிஞ்சிருப்பா. அந்த மாதிரி பிரிவுகள் வந்து மாறும். தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடி வர்றதுக்கு ஏற்ற தினம் இன்றைக்கி, ஏற்ற தினமாக இன்றைக்கி இருக்கும். அதனால் மேஷராசிக்காரர்கள் அந்த வகையில் சந்தோஷப்படலாம்.
எதிலும் திறமை உள்ள ரிஷபராசி அன்பர்களே, எதுலேயும் திறமையாக தான் செயல்படுவீங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வார்த்தைகளால் மன வருத்தம் ஏற்படலாம். அதனால் எந்த செயலை செய்தாலும் உங்களுக்கு சின்ன கசப்பு மிஞ்சும். ஆனால் வழக்கமான புன்னகையை கைவிடாதீங்க. புன்னகை தான் புன்னகை. அதனால் எப்பயுமே சிரிப்பை கைவிடாமல் சிந்தித்து நிதானமாக செய்தீங்கன்னா பிரச்சனை பிரச்சனைக்கான தீர்வு பக்கத்துலேயே இருக்கும். அதேமாதிரி பங்கு குடுக்கல் வாங்கல், பங்கு பிரிக்கிறது, இது மாதிரி சம்மந்தமான விஷயமா இருந்தால் பெரியோர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டு முடிவெடுங்க. அதேமாதிரி மருத்துவர் சொல்ல தட்டாதீங்க. நீங்கள் டாக்டர் வந்து நேத்தியோட எனக்கு குணமாயிடுத்துன்னு சொல்லுவீங்க. இல்லை இல்லை இன்றைக்கி ஒரு நாள் மருந்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் அந்த ஆலோசனையை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணாதீங்க. சாப்பிடுங்க கட்டாயம். மருத்துவர் ஆலோசனையை கடைப்பிடிங்க. எந்த செயலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்திச்சு செய்யுங்க. செயல்திறன் மிக்க மிதுனராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப பிரயத்தனம் பண்ணி பண்ணுவீங்க. உங்கள் ராசிநாதன் புதன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். கொஞ்சம் அதை இந்த இன்றைய தினம் அதிக கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி உங்களுக்கு வயசானவா யாராவது பெரியவாளுக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர் ஆத்துக்கு போயிருப்பீங்க. சரி, இன்றைக்கி ஒரு ஆயிரரூபா ஃபீஸ் கொடுத்துட்டு ஒரு ஐநூறுரூவாக்கு மாத்திரை வாங்கிட்டு வரலாம் போயிருப்பீங்க. திடீர்னு அவ ஸ்கேன் பண்ணிவிடுங்க, ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும்னு சொல்லுவாள். அப்போ ஆயிரம் ரூபாயில் முடியும்னு நினச்சி போன இடத்துல ஏழாயிரத்தி ஐநூறுரூவா செலவாகும், விரயமாகும். ஆனால் திருப்தி கிடைக்கும். விஷயத்தில் வந்து திருப்தி இருக்கும், ஆனால் விரயத்தை வந்து தவிர்க்க முடியாது. அதனால் இன்றைக்கி நீங்கள் விரயம் ஏற்படும்ன்ற மனதில் வந்து உறுதியோட ஒவ்வொரு செயலையும் செய்யுங்க. ஏன்னா நம்ம முதலையே ப்ரிப்பேர் ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி வீடு கட்ட ஆரம்பித்தோம், இன்றைக்கி அறுபதாயிரரூபா பில்டர் கேட்பார் எக்ஸ்ட்ரான்னு தீர்மானம் ஆகிட்டா நம்ம செலவு பண்ணதில் கொஞ்சம் மனசில் திடம் வரும். வேறு வழியில் பண்ணி தானே ஆகணும். அது ம வீடாக இருந்தானே அல்லது மருத்துவரோட எதுவாக இருந்தாலும் செலவு பண்ணுறது செலவு பண்ணி தான் ஆகணும். செலவினங்களை தவிர்க்க முடியாது, ஆனால் மன நிம்மதி கிடைக்கும். கற்பனை திறன் மிக்க கடகராசி அன்பர்களே, எந்த விஷயத்தையும் கற்பனை பண்ணி பல காரியங்களை சாதிக்கணும்னு நினைப்பீங்க. உங்கள் கற்பனை இன்று நிஜமாகும், நிழல் நிஜமாகும், கற்பனை நிஜமாகும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருந்தீங்க, அந்த விஷயம் கைகூடி வரும். ஆக நீங்கள் நினைத்த ஒரு உயர்ந்த காரியத்தை சாதித்து முடிக்க சாத்தியம் உண்டு. உயர்ந்த பதவியில் இருக்கிறவா ஒரு திட்டத்தை தீட்டுவீங்க, அது வெற்றிகரமாக முடியவும் வாய்ப்பு உண்டு. நண்பர்களுடன் நேரத்தை செலவிடும் சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கி நண்பர்களோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுவீங்க. அதேமாதிரி உறவினர்களையும் சந்திக்கலாம். அந்த சந்திப்புகள்லாம் நல்ல திருப்பதியே கொடுக்கும். நாம் ஒரு விஷயத்தை நண்பர்களோடு பேசும்பொழுது ஒரு பிரச்சனை முடிவுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி அந்த வாய்ப்பு தேடி வரும். அதனால் நண்பர்கள் சந்திப்பு நல்லதுலேயே முடியும். எப்பயுமே பகைவன் அழியணுமா பகை அழியணுமா?
பகைவன் அழியிறதுனால பழி அந்த அழிவே அழியாது, பகை அழியாது. பகை அழியணும், ஆனால் பகைவன் அழியக்கூடாது. அதனால் நட்பு உறுதியாக இருக்கணும்னா மனசில் இருக்க பகை விலகும். பேசணும், பேசினாதான் பகை விலகும். அதனால் மனம் விட்டு பேசுகிறதால இன்றைக்கி நட்பு கூடுறதால நண்பர்கள் சேர்க்கையால் ஒரு பிரச்சனை முடிவுக்கு வர வாய்ப்பு இருக்குது. கற்பதிலும் கற்பிப்பதிலும் அதிக ஆர்வமுடைய கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கி கற்பிக்கக்கூடியன்னு சொன்ன போதிக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஓரளவு நல்ல திருப்பம் இருக்கும். சில பேருக்கு நீண்ட நாட்களாக காணாமல் போன ஒரு பொருள் கைவசப்படும். ரொம்ப நாளாக காணாமல் போன பொருள் கைவசப்படும். சில பேருக்கு மந்திர உபதேசம் கேட்க வாய்ப்பு உண்டு. குரு வாய வழியாக, ஏன்னா குருவே இல்லைன்னு சொல்லி குருவே கிடைக்கலன்னு சொல்லுவாள். நல்ல குருவை பார்க்க முடியலையேன்னுவா, மந்திர உபதேசம் கிடைக்கலையேன்னுவா. அவளுக்கெல்லாம் நல்ல மந்திர உபதேசம் கிடைக்க இன்றைக்கி வாய்ப்பு உண்டு. மந்திர உபதேசம் கிடைக்கும்னு சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். சில பேருக்கு தங்கம் விற்கிறதாலையும் வாங்கிறதாலையும் ஆதாயம் உண்டு. பழைய நகையை விற்கிறதுனாலையோ புதிய நகையை வாங்கிறதுனாலையோ ஆதாயம் ஏற்பட சாத்தியம் உண்டு. கர்த்தால போய் நகை வாங்கியிருப்பீங்க, சாயந்தரம் பார்த்தா அது சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் ஏறி இருக்கும். அந்த மாதிரி பொருளாதார அந்த தங்கம் சம்பந்தமான விஷயத்தில் லாபம் வரும், பொருளாதாரம் விருத்தி அடையும் சொல்லலாம். எந்த செயலிலும் திட்டமிடுதல் அவசியம் என்று உணர்ந்த துளாராசிக்காரர்களே, எந்த செயல் செய்தாலும் அதில் திட்டம் அவசியம்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் படபடப்பு இருக்கும். ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவு அப்படி. சில பேர் திடீர்னு வேலையை ரிசைன் பண்ணிடணும்னு நினைப்பா. ஆனால் அந்த விஷயத்தில் அவசரப்படாமல் இருக்கிறது நல்லது. இயற்கையாகவே படபடப்பு இருக்கும், ஆனால் திட்டமிடுதலை கைவிடாதீங்க. வழக்கமாக எதையும் சிந்தித்து தானே செய்வீங்க. இன்றைக்கும் அதேமாதிரி சிந்தித்து செய்யுங்க. திட்டமிடுதலை கைவிட வேண்டாம். இப்போ பெண்ணாக இருந்தாலும் அதே தான், ஆணாக இருந்தாலும் அதே தான். இன்னும் சொல்லப்போனால் பெண்களாக இருந்தால் மனம் வருத்த தரக்கூடிய நிகழ்வு நடந்தால் கூட வார்த்தைகளை விடாதீங்க. தெய்வ நம்பிக்கை அதிகமுள்ள விருச்சிகராசி அன்பர்களே, தெய்வத்தின் மேலே அதிக நம்பிக்கை வச்சு சில காரியங்களை செய்வீங்க. பொருட்களை கையாளக்கூடிய விதத்தில் மட்டும் கொஞ்சம் நிதானம் தேவை. இப்போ ஒரு பழைய பொ ஒரு பொருள் வச்சுருப்பீங்க, பெரியவங்க காலத்து பொருளாக இருக்கும், பாதுகாப்பாக வச்சுருப்பீங்க. அதை டஸ்ட்டை துடைக்கலாம், இல்லை புதுப்பிக்கலாம், இல்லை ஏதாவது பண்ணலான்னு எடுப்பீங்க, உடஞ்சி போயிடும். ஸோ கவனமாக இல்லைன்னா பொருட்கள் நஷ்டமடைய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் உணவு சம்பந்தமான வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கடன் உதவி எதிர்பார்த்தா கொஞ்சம் அது தள்ளி போகும். இப்போ ஹோட்டல் வச்சுருக்கீங்க, மளிகை கடை வச்சுருக்கீங்க, அது அரசாங்க பணம் அரசாங்கத்துக்கிட்டேருந்து வர வேண்டிய வரவாக இருந்தாலும், இப்போ நீங்கள் கான்ட்ராக்டர்னு வச்சுக்கோங்க, கவர்மெண்ட்லேருந்து பணம் வரணுன்னாலும் அதுவாக இருந்தாலும், இல்லை ஹோட்டல் தொழில் செய்கிறவா வங்கியிலேருந்து பணம் வரதாக இருந்தாலும் இன்றைக்கி அது தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நிதானமாக தான் கிடைக்கும், உடனே கிடைக்காது.
அதே மாதிரி வாகனம் பராமரிப்பு கொஞ்சம் அதிக செலவு வைக்கும். இப்போ ட்ராவல்ஸ் நடத்துகிறீங்க, பத்து கார் வச்சுருக்கீங்கன்னா இன்றைக்கி அது அதிகமான செலவு வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி இரும்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும், நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவாளாக இருந்தாலும், திரவ பொருளை வாங்கி விற்கிறவாளாக இருந்தாலும் கொஞ்சம் சுமாரான லாபத்தை தான் இன்றைக்கி பார்க்க முடியும். குரு தெய்வம் இந்த ரெண்டு விஷயத்துலேயும் அதிக பக்தியுடைய தனுராசி அன்பர்களே, கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனை வந்து பிள்ளையார உனக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டிப்பீங்க. சரி, ஒரு செயலில் வந்து பயம் வந்துடுத்து, டாக்டர் எக்ஸ்ரே எடுக்கிறியா கேட்டிருப்பா இன்றைக்கி. அப்படி கேட்ட உடனே ஆஞ்சநேயா உனக்கு ஒரு வடமாலை போடுறேன்னு வேண்டிப்பீங்க. ஏன்னா எக்ஸ்ரே எடுத்தால் பத்தாயிரரூபா செலவாகுது. சரி, ஆஞ்சநேயருக்குன்னா ஒரு ஐநூறுரூபா தான் செலவாகுதுன்னு அந்த கணக்கும் போடுவீங்க. அதனால் ஆஞ்சநேயா இன்றைக்கி எக்ஸ்ரே எடுக்காமல் இருந்துட்டு டாக்டர் ஐநூறுரூவா வடமாலை போடுறேன்னு வேண்டிப்பீங்க. தெய்வ பக்தி அதிகரிக்கும். எதனால் அப்படின்னா இந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடாலையும் கடன் சம்பந்தமான விஷயத்தாலையும் தெய்வ பக்தி அதிகரிக்கும். திடமான மனதோடு மகிழ்ச்சியோடு எந்த காரியத்தையும் செய்யும் மகர ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியோடு செய்வீங்க எந்த காரியத்தையும். மகிழ்ச்சியோட பரபரப்போட பல நல்ல காரியங்களை இன்றைக்கி செய்வீங்க. எடுத்த காரியங்களை ஜெயம் உண்டு. நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். இது வரைக்கும் சோதனையாக இருந்த விஷயங்கள்லாம் சாதனையாகும். உங்களோட செயல்திறன் அதிகரிக்கும். பாராட்டு குவியும். கலை, இசை, நடனம், ஓவியம் போன்றவற்றில் ஈடுபட்டுள்ளவருக்கு பதவி, பட்டம், புகழ் தேடி வரக்கூடும். புதிய ஒப்பந்தங்கள் மன மகிழ்ச்சி தரும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் பரபரப்பான தினம் அப்படின்னு சொல்லலாம். காவல்துறை, இராணுவம், அரசு சம்பந்தமான பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த பாராட்டு கிடைக்கும். இல்லைன்னா இதுவரை இருந்த தடைகள் நீங்கக்கூடும். ஆலய வழிபாடு மகிழ்ச்சி தரக்கூடும். குழப்பங்கள் அத்தனையிலிருந்தும் மீண்டு வரக்கூடிய ஆற்றல் பெற்ற கும்பராசி அன்பர்களே, எவ்வளவு குழப்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தி கும்பராசிக்காரருக்கு இருக்கும். இன்றைக்கி சில பேருக்கு கைவிட்டு போன பதவி தேடி வரும். கைவிட்டு போன பதவினா ஏதோ ஒரு பொறுப்பில் இருந்திருப்பீங்க, அந்த ஒரு பொறுப்பு ஏதோ ஒரு காரணத்தால் விலகி போயிருக்கும். ஆனால் அந்த பொறுப்பு மீண்டும் தேடி வர வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு வந்து வேலை வேண்டாம்னு சொல்லி வெளில வந்திருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட வேலை வேண்டான்னு வெளில வந்திருப்பீங்க. ஐடி கம்பெனியாக கூட இருக்கலாம். அப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் ஐடி கம்பெனிலேருந்து வெளியில் வந்திருப்பீங்க. ஆனால் இப்போ ஜென்மத்தில் சனி இருக்காருன்னு பயந்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி தினம் எந்த இடத்துலேருந்து வெளியில் வந்தீங்களோ அங்கேருந்தே உங்களுக்கு அழைப்பு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
பிரயாணங்களிலும் விருந்து விழாக்களிலும் அதிக விருப்பமுள்ள மீனராசி அன்பர்களே, இன்றைக்கி பிரயாணம் கிடைக்கும். விருந்து விழாக்களில் கலந்துக்கிப்பீங்க. எதிர்பாராத விருந்தால் மனமகிழ்ச்சி உண்டாகும், அது சொல்லலாம். சில பேருக்கு பிரயாணம் கூட எதிர்பாராமல் வரும். சில பேர் திடீர்னு சொல்லுவாங்க, நான் திருப்பதி போகிறேன் வரையா, கார் காலியாக இருக்குன்னுவா. பரவாயில்ல, நமக்கும் ஒரு சீட்டு கா வாகனத்தில் கிடச்சிதேன்னு அந்த காரில் போய் சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பதி வெங்கடாஜலபதி தரிசனம் பண்ணிட்டு வருவீங்க. சில பேருக்கு குலதெய்வ பிரசாதம் வீடு தேடி வரும். திடீர்னு பார்த்தா திருப்பதி போயிட்டு வந்தேன்னு லட்டு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து நமக்கு கையிலேயே கொடுப்பான். நம்ம திருப்பதியே போயிருக்க மாட்டோம், ஆனால் திருப்பதி பிரசாதம் நம்ம கையிலேயே கிடைக்கும். சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு அது லாபகரமான போக்கு தென்படும். ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகளால் பெருமை ஏற்படும். பனிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்த்தோம். இறையருள் உள்ளவர்களுக்கு எதுவுமே நன்மை செய்யும். எந்த கிரகமாக இருந்தாலும் நன்மையே செய்யும். ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.